வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலுள்ள தனியார் வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த வாள்வெட்டு தாக்குதலை சுமார் பத்து பேர் கொண்ட குழுவினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மரக்கறி வியாபாரிகள் இருவருக்கிடையில் ஏற்பட்டிருந்த முரண்பாடே வாள்வெட்டு தாக்குதலுக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் நேற்றைய தினம் காலி நீதவான் நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் காலி தடல்ல மற்றும் கனத்த பகுதிக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்களாவர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் டிசம்பர் இருபதாம் திகதி காலியில் இருந்து கொழும்புக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த பதும் லொக்கா என்று அழைக்கப்படும் படப்பெடிகே பதும் பரணசூரிய மீது நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் அவர்களை பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க காலி பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் மூன்று பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் ஆறு இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் நான்கு தசம் ஒன்று நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. மெக்சிகோ, கனடா மற்றும் சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரியானது இன்று முதல் அமலுக்கு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக அமெரிக்க பங்கு சந்தை பாரியளவு வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து மெக்சிகோ, கனடா மற்றும் சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரியை அதிகரித்துள்ளார். இதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதமும் சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு பத்து சதவீதமும் வரி அதிகரிக்கப்பட்டது. அதே போன்றே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் வரி அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் இந்த நிலைமையானது வட அமெரிக்க பொருளாதாரத்திற்கு கடுமையான பின்னடைவை ஏற்படுத்தும் என தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கம் தமக்கு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் நடக்குமா? மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றால் மாகாண சபை தேர்தலுக்கான திருத்தம் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்படும் முதலாவது. அது ஒரு நீண்ட நாட்கள் இழுபடக்கூடிய ஒரு விடயம். ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களால் தனிநபர் பிரேரணை ஒன்றும் அங்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஐம்பது வீதம் விகிதாசார முறையிலும் ஐம்பது வீதம் தொகுதி முறையிலும் என்று தீர்மானிக்கப்பட்டு அது நடைமுறையில் இருக்கிற பொழுதே அந்த டீலிமிட்டேஷன் எல்லை நிர்ணயம் என்பது பிழையானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தென்னிலங்கையிலே பிரச்சனைகள் கொண்டு வரப்பட்டது. எங்களுக்கும் அதிலே கணக்க உடன்பாடுகள் குறைவு. எழுபது வீதம் தொகுதி முறையும் முப்பது வீதம் விகிதாசார முறையுமாக இருந்தால் நாங்களும் அதற்கான பூர்ண ஆதரவை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்பொழுதும் தயாராக இருக்கிறோம், தயாராக இருந்தோம். ஆனால் அந்த நடைமுறைகள் இல்லாமல் இப்பொழுது இருக்கிற இந்த தேர்தல் முறையை கூட பழைய முறையிலே விகிதாசார முறையில் நடத்துவதானால் தேர்தலில் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே மாகாண சபை நடைபெறுகிற பொழுது இலங்கை பூராக விகிதாசார முறையிலே நடைபெற்றது. அவ்வாறான விகிதாசார முறை என்றாலும் தேர்தல் திருத்தத்தினூடாகத்தான் அது கொண்டு வரப்படலாம். அவை அதுக்கு ஒரு நீண்ட நாட்கள் செல்லும். இப்பொழுது ஒரு சற்று நேரத்துக்கு முதல் தான் நான் பார்த்தேன், ஊராட்சி மன்ற தேர்தல்களுக்கான நியமன பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி இருபதாம் தேதி கிடையில் தேதி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த தேர்தல் இதற்கான நடவடிக்கைகள் இந்த காலங்கள் முடிந்த பிற்பாடுதான் அடுத்த நடவடிக்கை தொடர்பிலே பேசப்படும். அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் அவ முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்குரிய சூழ்நிலைகள் எனக்கு இப்போதைக்கு இல்லை. நான் அந்த விருப்பத்தோடு இல்லை. நான் அதற்கு காரணம், எங்களுடைய கட்சி இப்பொழுது வழக்கில் இருக்கிறது. எங்களுடைய கட்சியில் கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்பவர்களுக்கு பின்னணியிலும் இருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய கருத்தாக்களும் கருவிகளும் கட்சியிலே தான் இருக்கிறார்கள். கட்சியை வழக்கிலே வைத்துக்கொண்டு பெற்ற தாயை நீதிமன்றத்திலே நிறுத்தி வைத்துக்கொண்டு நாங்கள் அம்மாவிடம் உணவு கேட்க போகிறோம், அம்மாவிடம் பாலருந்த போகிறோம் என்று சொல்லிக் கொள்வது, அல்லது பதவிகளுக்காக நாங்கள் அடிபட்டு கொண்டிருப்பது, பதவிகளுக்காகத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது ஒரு இன விடுதலைக்கான அரசியல் அல்ல.
பாடசாலை மாணவர்களையும் இலங்கை போக்குவரத்து சபை பருவச்சீட்டு பயண அட்டைகளை பயன்படுத்தி பயணம் செய்யும் பயணிகளையும் புறக்கணிக்கும் பேருந்து ஓட்டுநர்களை ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த பிரச்சினை விவாதிக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எந்த ஒரு நபரும் ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற இலக்கத்திற்கு முறைப்பாடு வழங்கலாம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிரச்சினை தொடர்பில் தான் அறிந்துள்ளதாகவும் இவ்வாறான தவறான செயற்பாடுகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஓட்டுநர்களும் பரிசோதகர்களும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். காத்தான்குடி police பிரிவில் உள்ள ஆரையம்பதி திருநீற்றுக்கேணி பிரதேச கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கியுள்ள நிலையில் இருந்த மர்ம பொருள் ஒன்றை கண்டெடுத்த நிலையில் அது வெடித்ததில் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். திருநீற்றுக்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த நான்கு இளைஞர்கள் சம்பவ தினமான நேற்றைய தினம் குறித்த கடலில் நீராட சென்ற போது அங்கு கரையொதுங்கியிருந்த மர்ம பொருள் ஒன்றை கண்டெடுத்து அதன் பகுதியில் இருந்த நூலை இழுத்த நிலையில் அது வெடித்ததில் ஒருவர் படுகாயமடைந்ததை அடுத்து அவர் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் வித்தியாலய முதல்வர் அருள்ராசா தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக பட்டிருப்பு கல்வி வலயத்தின் பணிப்பாளர் ஸ்ரீதரன் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது சேரன், சோழன், பாண்டியன் என மூன்று இல்லங்களாக பிரிக்கப்பட்டு மாணவர்களின் திறனாய்வு போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் அதிதிகள் மலர் மாலை அணிவித்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க வரவேற்கப்பட்டு தேசிய கொடி, பாடசாலை கொடி, இல்ல கொடிகள் ஏற்றப்பட்டு பின்னர் இறைவணக்கம், ஒலிம்பிக் தீபம் ஏற்றுதல், ஆரம்ப பிரிவு மாணவர்களின் உடற்பயிற்சி கண்காட்சியும் இடைநிலை பிரிவு மாணவர்களின் உடற்பயிற்சி கண்காட்சியும் நிகழ்வை அலங்கரித்துள்ளன. மாணவர்களின் அணிநடை மரியாதை, அதிதிகள் உரை, மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் வெற்றி கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிலையத்திற்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்டிருந்தார். நவீன வசதிகளுடன் கூடிய உப்பு உற்பத்தி குறித்த கட்டிடத்தை பார்வையிட்டுள்ளார். மாவட்ட அரசாங்க அதிபர், கண்டாவளை பிரதேச செயலாளர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர்,
இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்துக்கு நாங்கள் சென்று ஒரு விஜயம் ஒன்றை கள விஜயத்தை பார்த்திருந்தோம். பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் எமது கைத்தொழில் அமைச்சர் ஏழாம் தேதி வருவதையிட்டு அதற்கான முன்னேற்ற பணியாக நான் வந்து இந்த இடத்தை ஆராய்ந்திருந்தேன். இதுவரை காலமும் இந்த உப்பளமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இயங்கி சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருந்தது. எலிவன் பார்ஸ் என்ற உப்பளம் பெயரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. அது பிறகு வந்த காலத்தில் யுத்த காலங்களில் செயலிழந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்பிரதேசமானது யுத்தம் முற்றுப்பெற்று அதன் பிறகு இந்த உப்பளங்களை பதினைந்து ஆண்டுகளாக சிறந்த முறையில் இயக்காமல் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் உப்பு உற்பத்தியை செய்வதற்காக ஒரு சிறு பகுதியை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த உப்பை விளைவித்து முடிவுப் பொருளாக மாற்றாமலேயே தனியார்களுக்கு கிலோ விலை குறைந்த விலையில் வழங்கியிருந்தார்கள். எந்த பொருளுக்கும் முடிவுப் பொருளாக மாற்றாமல் அதன் விலை என்பது சடுதியாக உயராது, லாப நோக்கம் இருக்காது. பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் ஆரம்பிப்பதாகவே தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் கிளிநொச்சி மண்ணில் பிரதமர் வந்த மூட்டம் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதன் நிமித்தமாக குறுகிய காலத்திலேயே இன்றைய எடுத்துக்கொண்டால் அமைச்சர்கள் மாருக்கு பல வேலை பழுதுகளுக்கு மத்தியில் இன்று வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்த இருக்கின்றோம். பாராளுமன்றம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிமித்தத்தில் ஒரு குறுகிய டைமை எடுத்து எமது அமைச்சர் வெகு சீக்கிரமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி அமைச்சர் அவர்கள் விஜயம் சேரவிருக்கிறார்.
மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற முக்கொலை சம்பவம் தொடர்பாக வீரகெட்டிய police நிலையத்தில் பணியாற்றும் police கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீரகெட்டிய police பிரிவில் உள்ள மித்தனிய police நிலைய அதிகாரிகள் குழுவினால் நேற்று பிற்பகல் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஜூலம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்களுக்கு இந்த சந்தேக நபர் பன்னிரண்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி வெடிமருந்துகளை வழங்கியதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அருண விதான கமகே மற்றும் அவரது இரண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டனர். அதன்படி இந்த குற்றச்செயல் தொடர்பாக இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியாவில் உள்ள சைவ உணவகம் ஒன்றில் உளுந்து வடை ஒன்றிற்குள் சட்டை ஊசி ஒன்று காணப்பட்டுள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக உள்ள சைவ உணவகம் ஒன்றிற்கு நேற்று சென்ற ஒருவர் அங்கு உளுந்து வடை ஒன்றினை கொள்வனவு செய்துள்ளார். குறித்த வடையை வீட்டிற்கு எடுத்து சென்று சாப்பிட்ட போது அவ்வடைக்குள் பெரிய சட்டை ஊசி ஒன்று காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த வடையை அதன் முகாமையாளரிடம் காட்டி ஊசி காணப்பட்டமை தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டது. இது தவறுதலாக இடம்பெற்றுள்ளதாகவும் இனிவரும் காலத்தில் இவ்வாறு நடைபெறாது எனவும் கூறி வடையை வாங்கியவரிடம் சைவ உணவக முகாமையாளர் மன்னிப்பு கோரியுள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து மான் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். ஹட்டன் ஷெனன் தோட்டத்திற்கு சொந்தமான கே எம் பிரிவில் உள்ள தோட்ட தொழிலாளரின் தொடர் குடியிருப்பு ஒன்றில் நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் சுமார் பன்னிரண்டு வீடுகள் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த தீ விபத்தில் எவருக்கும் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாத நிலையில் மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்க கூடும் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்தினால் தோட்ட தொழிலாளர்களின் பொருட்கள் மற்றும் உடைமைகள் தீக்கிரையாகியுள்ளன. தீயை கட்டுப்படுத்த தோட்ட தொழிலாளர்களும் பகுதி மக்களும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவசர மின்சார கொள்முதல் செய்ய போவதில்லை என புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தை போன்று மீண்டும் மக்கள் போராட்டம் உருவாகினால் அது அரசாங்கத்திற்கு எதிரானதாக அன்றி எதிர்க்கட்சிக்கு எதிரானதாகவே இருக்கும். மக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை புரிந்து கொண்டுள்ளனர் என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் வலுசக்தி அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மின்சார சட்ட திருத்தம் தொடர்பில் மின்சக்தி அமைச்சினால் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கும் திருத்தங்களுக்கும் நிதி அமைச்சினால் முன்வைக்கப்பட்டிருக்கும் அறிக்கைக்கும் இடையில் பாரிய முரண்பாடு இருந்து வருகிறது. வளசக்தி தொடர்பில் அரசாங்கத்துக்குள் இருந்து வரும் இந்த பரஸ்பர முரண்பாட்டை விரைவாக தீர்த்து கொள்ளாவிட்டால் அது மின்சக்தி அபிவிருத்திக்கு பாரிய பிரச்சினையாக அமைந்துவிடும் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். மின்சார சபை சட்டத்தை மறுசீரமைப்பதற்காக நிபுணத்துவ குழு முன்வைத்துள்ள அறிக்கைக்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஒன்று, மின்சார சபையை தனியார் மயப்படுத்த வேண்டும் அல்லது பங்குகளை தனியாருக்கு வழங்க வேண்டும். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்ற நிலையில் இருந்து கொண்டு அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி harsha de silva தெரிவித்துள்ளார். திருகோணமலை எண்ணெய் தாங்கிகளை புனரமைத்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருந்தோம். திருகோணமலை எண்ணெய் தாங்கிகளை சர்வதேச எண்ணெய் களஞ்சியமாக மாற்றி அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு பிரான்ஸ் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம் என வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் anura கருணாதிலக்கு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உட்பட அரசாங்கம் மக்களுக்கு தெரிவித்த முப்பத்தி மூன்று வீத மின்சார கட்டணத்தை எப்போது குறைக்கப் போகிறது என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் தாளத்துக்கு ஏற்ப ஆடப்போகிறதா என்பதை தெரிவிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.